யாரு இது? இது யாரு?
சர்வேன சர்வேன குட்டி.
இந்த புள்ள அழுவுது தூக்கத்துக்கு வந்து.
வணக்கம். Ready to run. Hi bro, like பண்ணிட்டேன். வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஒர்க்லாம் இன்னைக்கு எப்படி போணுச்சு? Driving work.
ரத்தக்கட்டு பேண்டேஜ் வாங்கிட்டு வர சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க. கட்டில காலில் போட்டு விட்டாங்க.
மணி என்ன 10:45 ஆச்சு. கடை இருக்காது. ம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க, கமெண்ட்டுக்கு வாங்க. ஹலோ வணக்கம். சின்னதாக ஒரு மெசேஜ், ஒரு லைக்கு முடிஞ்சால் பண்ணுங்க. ஐசு ஹாய்ங்க. ஐசு ஐசு என் ஃப்ரெண்டு. சாப்பிட்டீங்களா ஐசு? என்ன பண்ணுறீங்க? எஸ், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து ரசம், கருவேப்பிலை துவையல். என் ஒய்ஃபு சூப்பராக சமைச்சிருந்தாங்க இன்னைக்கு. சாப்பிட்டுட்டு இப்போ தான் சும்மா அப்படியே படுத்துட்டு லைவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். எஸ் கம்சி, ஹலோ வணக்கம்.
படுத்துட்டு பேசுறது பெட்டரா இல்லைன்னா சொல்லுங்க, உக்காந்துடுறேன். கம்சி சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா போயிட்டா?
சரி சரி. ஏன் தொட்டில போடவா?
இன்னும் சாப்பிடலங்க. ஏன் இன்னும் சாப்பிடல ஐசு? இவ்வளோ நேரம் சாப்பிடாம என்ன பண்றீங்க? நேர நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லையா?
ஆராரோ
ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா?
தம்பிக்கு ஆராரோ
நீங்களும் கம்சி சாப்பிடலையா? ஐயோ பாவம், சாப்பிடுங்க.
ஆரிரரிரோ
இப்போதான் வந்தேன். ஓகே, ஒர்க் பண்ணிட்டு இப்போ தான் வந்தீங்களா?
கண்ணானா
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நம்ம ஃப்ரெண்டெல்லாம் லைனில் இருந்தால் மெசேஜ் போடுங்க.
கண்மணியா காணனுக்கு. ம் ம் ம்
ஹலோ வணக்கம் புது நண்பர்களே. கோவிலுக்கு போனீங்களா? ஓகே ஓகே, ஆமாம், அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. சாமி கும்பிட போனீங்களா?
ம்.
கோயிலுக்கு வேறு எதுக்கியா போவோம் அப்படிங்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல
<laughs> ஓகே ஓகே. கம்சி நீங்களும் போயிட்டீங்களா? அப்புறம் நம்ம ஆள் ரெடி டு ரன் வந்தார்.
இல்ல இல்ல இல்ல.
அவருக்கு ஒர்க்கா என்னன்னு தெரில, வர
ம்.
இருந்தா பேசுவாப்ப. வாழ்க்கையில் யார் யாருக்கெல்லாம் கஷ்டமாக போயிட்டுருக்கு லைஃபு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. ஆனால் குடும்பத்தோடு இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கு, அவ்வளோதான். ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோன்னா அந்த கஷ்டம்லாம் மறைஞ்சு போயிடுது. பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையில தான் சொல்கிறேன்.
உங்க பாப்பா என்ன? உங்க பாப்பா கேட்குறாங்களா? சொன்னான்ட்டு கேட்குறாங்களா? அது மட்டும் புரியல. Okay okay. ஆமா ஆமா, தம்பி பாப்பா இல்ல, தம்பி தூங்குறான். இப்பதான் புரியுது அது. தம்பி தூங்குறதுக்காண்டி அப்படியே அழுதுகிட்டே தூங்குறான். வேற யாரு இருக்கீங்க? 18 பேர் வந்து நம்ம லைன்ல இருக்காங்க. 18 பேர்ல ஐசு மட்டும் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் திடீர்னு மாயமா மறைஞ்சிருவாங்க. ஏன்னா டைம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம சேனலை வந்து பார்க்காதவங்க உள்ளே போய் பாருங்க. ஒரு 4 பாடல்கள் இருக்கு. என்னோட சொந்த பாடல்கள், நான் எழுதி டைரக்ஷன் பண்ணி வெளியில் வந்த பாடல்கள். சில பாடல்களில் நான் நடிச்சிருக்கேன். லைனுக்குரியா?
நீயாச்சும் லைவாச்சும்.
இதோட என்னடா அது சர்வீன சவுண்டு பாரு. நானும் இயேசுநாதர் மாதிரி படுத்திருக்கேன், ஒருத்தரையும் காணோம். சில பேர் நினைப்பாங்க, எங்கேயா ஆஸ்பத்திரியில் படுத்துக்கினாங்க வந்துட்டு. சில பேர் நினைப்பாங்க, என்னடா டெட் பாடி பேசிட்டு இருக்கு அப்படின்ட்டு. வாங்க நண்பர்களே, ஒருத்தரை கூட காணுமே. இந்த 2025 ஒரு நல்ல ஆண்டா வந்து போகும். ஏன்னா இதுக்கு மேல தெம்பு இல்லை மனசுல.